அடுத்து அடுத்துன்னு நடந்த 2 கொடூரமான சூப்பர் ஓவர்கள். இதில் கடைசியாக 24 ரன்கள் தேவைப்படுது. 24 ரன்கள் எடுத்தால் ஆப்கானிஸ்தான் அணி வெற்றி. ஆனால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப முடியாத ட்விஸ்டே நடக்குது. அடுத்து அடுத்து அடுத்துன்னு சர்ரு சர்ரு சர்ருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராக்கெட் மாதிரி சிக்ஸர்கள் பறக்குது. அதிர்ச்சியில் மூழ்கின சவுத் ஆப்பிரிக்கா அணி. இது வரைக்கும் T20 ஆட்டங்கள் விளையாட ஆரம்பித்து நம்ம எல்லாருமே இது வரைக்கும் நிறையா T20 ஆட்டங்கள் பார்த்துருப்போம், நிறையா சூப்பர் ஓவர்கள் கூட பார்த்துருக்கோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மேட்சும் நடந்ததில்ல, இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஓவரும் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லடா சாமி அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் சவுத் ஆப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் 2 அணிகளுமே மோதிருந்த அந்த மிக முக்கியமான வேர்ல்டு கப் மேட்ச்சில் இதுவரைக்கும் கிரிக்கெட் வரலாறு பார்க்காத சம்பவங்கள் நடந்திருக்கு. அடுத்தடுத்துன்னு சூப்பர் ஓவர்கள் நடந்தது மட்டும் இல்லாமல் அந்த superover நிறைவடைகிறப்ப கூட கிரிக்கெட் ரெக்கார்டு சரித்திரம் பார்க்காத சம்பவங்களோட தான் இன்னைக்கு இந்த South Africa Afghanistan world cup match அமைஞ்சிருந்திருக்கு. So இந்த மேட்ச்சில் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு கம்ப்ளீட்டாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமலே பாருங்கள். அதில் இன்னைக்கு அகமதாபாத்தில் சவுத் ஆப்பிரிக்கா ஆப்கானிஸ்தான் 2 பேருமே விளையாடுற மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் அவங்க தான் டாஸும் ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்ச உடனே கேப்டனான ரஷீத் கான் சவுத் ஆப்பிரிக்கா அவங்க பேட்டிங் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் சவுத் ஆப்பிரிக்கா அணி பக்கம் ஓப்பனராக குவிண்டன் டி காக், அதுக்கு அப்புறமா ஏடன் மார்க்ரம் 2 பேருமே ஓப்பனராக வராங்க. ஏடன் மார்க்ரம் 5 ரன்னுக்கே அவுட் ஆகுறாரு. ஆனால் அதுக்கு அப்புறமா வந்த ரியான் டிகாக் 2 பேருமே ரொம்ப நேரம் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ரொம்ப வேகமாக சவுத் ஆப்பிரிக்கா அணியின் ஸ்கோரை உயர்த்துறாங்க. இதில் டிகாக் 59 ரன்கள் எடுத்து அவுட் ஆகுறாரு. ரியான் சுமார் 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் சரியான அடி அடித்து 61 ரன் எடுத்து அவுட் ஆகுறாரு. அதுக்கப்புறமா நம்ம பிரீவிஸ் அவர் ஒரு 23 ரன், டேவிட் மில்லர் அவர் ஒரு 20 ரன் எடுக்க கடைசியாக அப்படி இப்படின்னு சவுத் ஆப்பிரிக்கா அணி 20 ஓவருக்கு 6 விக்கெட் மட்டுமே இழந்து 187 ரன் ஓரளவுக்கு நல்ல டீசெண்டான நல்ல ஸ்கோரை சவுத் ஆப்பிரிக்கா அணி எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த ரன் ரொம்ப ஈஸியான ரன் கிடையாது. ஆப்கானிஸ்தான் எப்படிடா எடுக்க போறாங்க இந்த ரன்னை அப்படின்னு பார்த்தா ஆப்கான் அணி பக்கம் குர்பாஸ் அதுக்கப்புறமா இப்ராஹிம் 2 பேருமே ஓப்பனர்களாக வராங்க. இதில் இப்ராஹிம் ரொம்ப மோசமாக 10 பந்துக்கு 12 ரன் எடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கு அப்புறமா வந்த நபி 2 பந்து விளையாண்டு அவர் 0க்கு அவுட் ஆனாரு. அதுக்கு அப்புறமா வந்த அட்டால் அவரு கூட 3 பந்துக்கு 0 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. இப்படி டாப் ஆர்டர்கள் எல்லாருமே பொட்டு போட்டு போட்டுன்னு 0 ரன்னுக்கு அவுட் ஆக அதுக்கப்புறமா வந்த ரசூலி கொஞ்சம் நேரம் பந்துகளை வீணாக்குனாரு. நல்ல பார்ட்னர்ஷிப் குர்பாஸுக்கு கொடுத்தாரு. ஸோ குர்பாஸ் அவர் ஓப்பனர் ஐபிஎல்ல எப்படியெல்லாம் விளையாண்டுருக்காரு அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அதை அப்படியே இன்னைக்கு கனக்கச்சிதமாக அகமதாபாத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் விளையாண்டாரு. அடி அடி அடின்னு பார்த்தீங்கன்னா 4 கூட அதிகமாக அடிக்கல, சிக்ஸர் மழையை பொழிஞ்சிட்டாரு குர்பாஸ். இதன் காரணமாக ரொம்ப வேகமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக குர்பாஸ் அவரால் ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. அதே போல் மறு முனையில் ரசூலி 15 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாரு. 18 பந்து விளையாண்டு 15 ரன் தான் எடுத்தார். ரொம்ப மோசமான இன்னிங்ஸ். அதுக்கப்புறமா வந்த அஸ்மதுல்லா 17 பந்துக்கு 22 ரன் எடுத்து இப்படி எல்லாருமே அவுட் ஆகிட்டே தான் இருந்தாங்களே தவிர குர்பாஸ் அவருக்கு யாருமே நல்ல பார்ட்னர்ஷிப் கொடுக்கவே முடியல. இதனால கஷ்டப்பட்டு தனி ஆளாக போராடிக்கிட்டு இருந்தார் குர்பாஸ். ஆனாலுமே 42 பந்துக்கு 84 ரன், 7 சிக்ஸர், 4 4, 200 ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாண்டுட்டு இருந்த குர்பாஸ் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்னு பார்த்தா அவுட் ஆயிட்டாரு 84 ரன்ல. அதுக்கப்புறமா ரஷித் கான் அவர் வந்தார், சில ஃபோர்கள் தான் அடித்தார். அதுக்கப்புறமாகவும் மேட்ச் ஒரு மாதிரி யாருடா ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் டையாக ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டே மேட்ச் ரொம்ப பரபரப்பாக உச்சக்கட்ட டென்ஷனை நோக்கி போயிட்டு இருக்கப்ப கடைசி ஓவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13 ரன் எடுத்தா ஜெயிச்சிடலாம். விக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் கையில் இருக்குது. 13 ரன் எடுத்தா வெற்றி அப்படின்னு விளையாட ஆரம்பித்த ஆப்கானிஸ்தான் அணிக்கு ஃபர்ஸ்ட் பால் பார்த்தீங்கன்னா ரபடா நோ பால் போட்டார், அப்புறம் ஒயிட் பால் போட்டார், அப்புறம் ஒரு டாட் பால், அதுக்கப்புறமா ஒரு சிக்ஸர் ஒன்று அடிக்க, அதுக்கப்புறமா திரும்பவும் பார்த்தீங்கன்னா நோ பால், அடுத்து டபுள் ரன் எடுக்கிற ஆசைப்பட்டு ஒரு விக்கெட்டும் விழுந்தால கடைசி விக்கெட் விழுந்துருச்சு. மேட்சின் ஸ்கோரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டை ஆனதால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சூப்பர் ஓவரையே விளையாட வராங்க. ஸோ இந்த சூப்பர் ஓவரில் ஆப்கானிஸ்தான் அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்க. பேட்டிங் பண்ணுறப்ப குர்பாஸ் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அவர் ஸ்ட்ரைக் எடுத்துக்கிட்டு விளையாட வராரு. அவர் கூட ஓப்பனராக அஸ்மத் அவர் வராரு. ஃபர்ஸ்ட் பால்லையே சூப்பர் ஓவரில் 4 அடிக்கிறாரு. ரெண்டாவது பந்தும் சிக்ஸரை அடிக்கிறாரு. மூன்றாவது பந்து அஸ்மத் சிங்கிள் எடுக்கிறாரு. நான்காவது பந்து குர்பாஸ் சிங்கிள் எடுத்து கொடுக்க திரும்பவும் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பந்தில் ஒரு 4 அடிக்கிறாரு. ஆறாவது பந்தில் ஒரே ஒரு ரன். ஸோ ஓவராலாக 17 ரன்கள் எடுக்கிறாங்க ஆப்கானிஸ்தான் அணி. இந்த ரன்னை கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா எடுக்க முடியாது அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. அதே மாதிரி ஃபரூக்கி ஆப்கானிஸ்தான் அணிக்காக பந்து போட வந்தார். ஃபர்ஸ்ட் பால் டேவிட் மில்லர் ஒரு ரன் தான் எடுத்தார். ஆனால் அதுக்கு அப்புறமா பிரேவிஸ், நம்ம சிஎஸ்கே பிளேயர் பிரேவிஸ் ஒரு சிக்ஸர் அடிச்சுட்டு மூணாவது பந்தில் அவுட் ஆயிட்டாரு. ஆனால் அதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டப் உள்ளே வந்தார், ஒரு 4 அடிச்சார், லக்கிலி 4 அது. அதுக்கப்புறமா ஒரு டாட் பால், கடைசி பந்து சிக்ஸர் அடித்தா திரும்பவும் superover 17-17 tie ஆகும். திரும்பவும் superover விளையாட வேண்டிய நிலைமை வரும். ஆனால் பார்த்தீங்கன்னா செம்மையாக ஸ்டப் திரும்பவும் அவர் ஒரு சிக்ஸரை அடித்து ஸ்கோரை லெவல் பண்ணார். ஸோ அதனால் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் டை ஆச்சு. இரண்டாவது superover விளையாட வேண்டிய நிலைமை வந்துச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க ஸ்டப் அவரை அப்படியே விளையாட வச்சுட்டாங்க. இதுக்கு முன்னாடி பிரேவிஸ் வந்தார், ஆனால் இந்த வாட்டி அப்படி கொடுக்காம ஃபர்ஸ்ட் பாலையே ஸ்டப் அவரை விளையாட விட்டுட்டாங்க. மறுமுனையில் டேவிட் மில்லர் நிற்கிறாரு. அதே போல் ஆப்கானிஸ்தான் அணி பக்கம் அவங்க பந்து போட கூப்பிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்மத் அவரை பந்து போட கூப்பிட்டாங்க. ஸோ ஏற்கனவே போட்ட மனுஷனே போட்டிருக்கலாம், இவர் எதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் பால்லையே பார்த்தீங்கன்னா ஸ்டப் திரும்பவும் அவர் சிக்ஸர் அடிக்கிறாரு. அதுக்கப்புறமா இரண்டாவது பந்துக்கு ஒரு ரன், மூன்றாவது பந்துக்கு டேவிட் மில்லர் 2 ரன் எடுக்கிறாரு. அடுத்து நான்காவது பந்துக்கு டேவிட் மில்லர் தூக்கி ஒரு ஃபுல் டாஸ் பால் பயங்கரமாக தூக்கி கடாச்சிட்டாரு சிக்ஸருக்கு. அஞ்சாவது பந்தும் சிக்ஸர் போயிடுச்சு. அதுக்கப்புறமா ஆறாவது பந்தில் ஒரு டபுள் ரன். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 6 பந்துக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணி 23 ரன் எடுத்துட்டாங்க. 24 ரன்கள் எடுத்தால் தான் இந்த மேட்ச்ல ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ரொம்ப பரபரப்பான நிலைமைக்கு ஆப்கானிஸ்தான் அணி தள்ளப்பட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப தவறான முடிவை ரஷித் கான் அவர் எடுக்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நபி அவரை ஸ்ட்ரைக் எடுத்துக்கிற பேட்ஸ்மேனாக ஓப்பனராக ரஷித் கான் இறக்கி விடுறாரு. மற்றொரு முனையில் பார்த்தீங்கன்னா அஸ்மத் இவங்க 2 பேருமே தான் வராங்க.
குர்பாஸ் ஏற்கனவே சர்ரு சருன்னு செம்மையா சிக்ஸரை பறக்க விட்டுருக்காரு. குர்பாஸை இறக்கியிருந்தா ரொம்ப அழகாக இந்த மேட்ச்ல ஜெயிச்சிருக்கலாம். ஆனாலுமே ரஷித் கான் அதை செய்யாமல் தேவையில்லாமல் சீனியர் பிளேயர் அப்படின்னு நபியை இறக்கி விடுறாரு. நபியை நம்பினதுக்கு நபி நல்லா வச்சாண்டா அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் பால் டாட் பால் விளையாண்டுட்டு ரெண்டாவது பால் அவுட் ஆகி போயிட்டாரு நபி. அதுக்கப்புறமா மூன்றாவதா குர்பாஸ் உள்ள வராரு. ஃபர்ஸ்ட் பால் கேஷவ் மகாராஜ் போறாரு. அந்த பாலையை தூக்கி சிக்ஸர் அடிக்கிறாரு. மூன்றாவது பால் சிக்ஸர் போகுது. அதுக்கப்புறமா நான்காவது பந்து மகாராஜ் குர்பாஸுக்கு போடுறாரு. அந்த பந்தும் சிக்ஸர் தான் போகுது. அதுக்கப்புறமா அஞ்சாவது பந்தை மகாராஜ் குர்பாஸுக்கு போடுறாரு. அந்த பாலுமே பார்த்தீங்கன்னா சிக்ஸர் போய் பயங்கரமாக, அதாவது கடைசி 4 பந்துக்கு 4 சிக்ஸர் அடித்தா ஜெயிக்கலாம் அப்படிங்கிற நிலைமையில இருந்த மேட்சுக்கு வரிசையாக அடுத்து அடுத்து அடுத்துன்னு 3 சிக்ஸரை குர்பாஸ் அடித்து யாருமே சத்தியமாக நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு மொமெண்டமாக இந்த மேட்ச்சில் குர்பாஸ் அவர் கிரியேட் பண்ணார். கேஷவ் மகாராஜ் அவருக்கு ஒன்றும் புரியல. அவர் பந்து நல்லா தான் போட்டார். ஆனாலுமே குர்பாஸ் ரொம்ப செம்மையாக தூக்கி தூக்கி சிக்ஸர் அடித்தார். இதனால் கடைசி பந்து அந்த பந்துலையும் சிக்ஸர் அடித்தா ஆப்கானிஸ்தான் அணி ஜெயிப்பாங்க. வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை இது வரைக்கும் T20யில் யாருமே சேசிங் பண்ணாத ஒரு ஸ்கோரை சேசிங் பண்ண மாதிரி ஒரு ரெக்கார்டும் கிடைக்கும். இந்த மேட்ச்சில் ஆப்கானிஸ்தானும் ஜெயிப்பாங்க, வேர்ல்டு கப்புக்கு உள்ளேயும் இருப்பாங்க அப்படிங்கிற அந்த நிலைமையோட கடைசி பந்து போட வராரு மகாராஜ். ஆனால் அந்த பால் பார்த்தீங்கன்னா ஒயிட் பால் போயிடுச்சு. இதனால் கூடுதலாக ஒரு ரன் கிடைச்சது மட்டும் இல்லாமல் 4 போனால் திரும்பவும் ஸ்கோர் டை ஆகும் அப்படிங்கிற நிலைமையும் இருக்கிறப்ப அந்த பால் போடுறாரு. அந்த பாலையுமே சிக்ஸர் அடிக்க தான் ட்ரை பண்ண வந்தார் குர்பாஸ். ஆனாலுமே யார்கர் போட்டதால் சரி 4 தட்டி விடலாம் அப்படின்னு கவர்ஸ்க்கு தட்டி விட அந்த இடத்துல சர்க்கிளுக்கு உள்ள நின்ற ஃபீல்டர் கேட்சு பிடிச்சி கடைசியாக குர்பாஸ் சத்தியமாக யாராலுமே நம்ப முடியல, அவுட் ஆயிட்டாரு. இது வரைக்கும் நிறைய T20 ஆட்டங்கள் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் இந்த மேட்ச்சில் நடந்த ஒரு த்ரில்லர் அண்ட் அந்த அளவுக்கு உச்சக்கட்ட பரபரப்பு. கடைசி 24 ரன்கள் தேவைப்படுது. அடுத்தடுத்து ரிங்கு சிங் அடித்த மாதிரி 3 சிக்ஸர்களை குர்பாஸ் பறக்க விட்டு கடைசி பந்தில் அந்த சிக்ஸர் அடிச்சிருந்தா ரொம்ப ஒரு அபாரமான செம்மையான மேட்சாக இருந்திருக்கும். சவுத் ஆஃப்ரிக்கா தோற்றுருப்பாங்க, ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அது நடக்கலை. ஆனாலுமே இந்த மேட்ச் இது வரைக்கும் ஒரு superover இப்படி நடந்த அடுத்தடுத்துன்னு பரபரப்பாக இந்த அளவுக்கு நடந்த மேட்சுகள் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு அரிதான மேட்ச் ஆகும். உச்சக்கட்ட பரபரப்பு எல்லாத்தையுமே கிளப்பி விடுற மாதிரி மேட்ச் அந்த அளவுக்கு செம்மையாக போச்சு. ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருந்தா உண்மையாகவே செம்மையாக இருந்திருக்கும். ஆனால் ஆப்கானிஸ்தான் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க. குர்பாஸ் செம்மையாக விளையாண்டாரு, நல்லா போராடினாங்க. நபியை இறக்கி விடாமல் இருந்திருந்தா நிச்சயமாக இந்த மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இந்த மேட்சை லைவ்ல பார்த்தீங்களா, என்ஜாய் பண்ணீங்களா அப்படிங்கிறத நிச்சயமாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.